எல்லோருக்கும் வணக்கம். வேதங்களை விட தவத்தை விட எது மிக வலிமையானது? அதை இந்த அழகான கதை மூலம் அறியலாம். முன்பு ஒரு காலத்தில் ஒரு கிரகஸ்தன், அதாவது சாதாரண குடும்பத்தை சேர்ந்தவன் இருந்தான். அவன் பக்தியோ வேதமோ தவமோ ஒன்றும் செய்யாதவனாக இருந்தான். ஆனால் ஒரே ஒரு நல்ல பழக்கம் அவனிடம் இருந்தது. தினம்தோறும் ராமா என்று ஒரு முறை கூப்பிடுவான். அவன் மனதிற்கு அமைதியாக இருக்கும். பல ஆண்டுகள் கழிந்தன. அந்த மனிதன் இறந்துவிட்டான். இறந்தவுடன் யமதூதர்கள் வந்தார்கள். அப்போது விஷ்ணு தூதர்களும் வந்தார்கள். அவரை தடுக்க யமதூதர்கள் முயன்றார்கள். அப்போது யமதூதர்கள் சொன்னார்கள், இவன் எதுவுமே செய்யவில்லை, வேதம் படிக்கவில்லை, தவம் செய்யவில்லை, நீங்கள் ஏன் வந்தீர்கள் என்று கேட்டார்கள். அதற்கு விஷ்ணு தூதர்கள் சொன்னார்கள், ஒரு கேள்வி, அவன் ராமா என்ற நாமத்தை சொல்லியதில்லை என்றால் நீங்களே அழைத்து செல்லலாம் என்று கூறினார்கள். அவர்கள் பதட்டத்தில் சொன்னார்கள், அதுதான் அவன் சொல்லிய ஒரே விஷயம் என்று யமதூதர்கள் சொன்னார்கள். விஷ்ணு தூதர்கள் சிரித்தார்கள். பிறகு விஷ்ணு தூதர்கள் சொன்னார்கள், அப்படியானால் அவன் ரட்சிக்கப்பட்டவன். ராமநாமத்தை ஒருமுறை கூறினாலே போதும், நரகத்தை எட்டமாட்டான். அவன் வைகுண்டத்தை அடையக்கூடியவன். அதனால் நாங்கள் அவனை வைகுண்டத்திற்கு அழைத்து செல்கிறோம் என்று கூறி அவனை அழைத்து சென்றார்கள். அந்த மனிதனும் ஆனந்தபூர்வமாக வைகுண்டத்திற்கு சென்றார். பகவானை அடைந்தார். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? ராம நாமத்தின் மகத்துவம் என்னவென்றால் அது வேதங்களுக்கும் மேலானது, பாவத்தை அழிக்கக்கூடியது, மோட்சத்தை தரவல்லது. திருநாமத்தை உச்சரிப்பதே ஒரு தவம் என்று பெரியோர்கள் கூறியிருக்கிறார்கள். ராமநாமத்தை வலியுறுத்தும் வகையில் ஸ்ரீ துளசிதாசர் சொல்லியிருக்கிறார், ராமரை விட ராமநாமமே மகத்துவம் வாய்ந்தது. ஸ்ரீ ராகவேந்திரர் சொல்லியிருக்கிறார், ஸ்ரீராம ஜெயராம ஜெய ஜெயராம என்ற ஜபத்தை பெரிதும் பாராட்டியிருக்கிறார். அந்த நாமத்தை சொல்பவர்கள் நிச்சயம் சுபிக்ஷத்தையும் அடைவார்கள், மோட்சத்தையும் அடைவார்கள் என்று சொல்லியிருக்கிறார். பகவான் நாம்தேவ் போன்ற பலரும் ராமநாமத்தை பரம நிவேதனமாக எடுத்துள்ளார்கள். அதனால் நாமும் தினம்தோறும் ராமரை வணங்கி அவருடைய ராமநாமத்தை ஜபித்து வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வராணனே.